பயனுள்ள வீடியோக்களை எந்த ஒரு ஆட் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்க்க பீப்பிள் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஒரு கணக்கு எனக்கு புரியவே இல்லை வரும்.
ம்.
சக்திகாந்த தாஸ் ஆர்பிஐல இருந்து ரெப்போ ரேட்டை ஏத்திக்கிட்டே இருக்காரு.
ம்.
0.5 அப்படிங்கிற மாதிரி ஏறிக்கிட்டே தான் இருக்கு கடந்த 6 மாசத்துல.
ம்.
ஏறிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? பொருளாதாரம் மந்த நிலை ஏதோ சிக்கல் இருக்குங்கிறது தெரியுது.
ஆமா.
இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, பொறாமப்படுறாங்க நிறைய பேர் நம்ம பொருளாதாரம் வளர்றதை பார்த்து அப்படிங்கிறாங்க.
ம்.
கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு தப்பா தானே வருது.
சரியா வரும்னு நேத்து ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்காமே, கூட்டி கழிச்சு பார்த்தா.
கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு தப்பா தான் வருது.
ஆ.
சரி ஓகே, நம்ம கணக்கை ஷோக்குள்ள போய் போடுவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
பொருளாதாரத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை பத்தி அலாசிட்டு அவர் டெல்லி பக்கம் போவோம்.
ம். ம்.
வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டுல மாமல்லபுரத்துல மாண்டஸ் புயல் கரையை கடந்தது. அதற்கு பிறகு சில சேதம் இருந்தா கூட தமிழக அரசு ரொம்ப துரிதமா செயல்பட்டு எல்லாத்தையுமே சீக்கிரம் வந்து சரி செஞ்சாங்க.
ம்.
பாராட்டுகள்லாம் குவிஞ்சிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் என்னன்னா, அன்னைக்கு ஈவினிங்கே மேயர், வணக்கத்துக்குரிய மேயர் பிரியா வந்து கார்ல ஃபுட்போர்டு அடிக்க அந்த வீடியோ வைரலாக, இன்னொரு பக்கம் உடன்பிறப்புகள் எல்லாமே பாத்தீங்களா எவ்வளவு வந்து உத்வேகமாக ஒரு பெண் வந்து எவ்வளவு வேலை செய்யறாங்க பாத்தீங்களா அப்படின்னு ஷேர்ஸா, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி அப்புறம் அதிமுக பாத்தீங்களா எப்படிலாம் அவங்க வேலை வாங்குறாங்க, இதெல்லாம் வந்து நல்லதுக்கா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கம் மாறி மாறி இருந்தது.
ம். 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 ம்.
அண்ணாமலை வந்து சமூக நீதி அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க கட்சி எப்படி நடத்துறாங்க பாத்தீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவர் ட்விட்லாம் போட அந்த வீடியோ பத்தின பேசா மாறிடுச்சு.
ம். ம்.
புயல் எப்படி கரையை கடந்து போச்சோ, ஒரு கார்ல ஒரு 10 அடிக்கு போறாங்க மேயர், அது வைரல் ஆயிருச்சு.
ஆமா. ஆமா. அவங்க கடந்து போனது வந்து வைரல் ஆயிருச்சு. புயலை பத்தி எல்லாம் மறந்துட்டாங்க.
ஆமா,
சேகர் பாபு வேற என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாரதி பெண்களை போற்றுன பாரதியோட பிறந்த நாள் அன்னைக்கு வீரப்பெண்மணி பிரியா வந்து அப்படி போயிருக்காங்க பணி செய்யறதுக்காக, அதை நம்ம பாராட்ட தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தவறான ஒரு இது என்னன்னா, பாரதியோட பிறந்த நாள் அன்னைக்கு போல, அதுக்கு முந்தின நாள் தான் போனாங்க.
ஆ, ஆ. அவர் விளக்கம் சொன்னது அன்னைக்கு தானே, இன்னைக்கு பாரதியோட பிறந்த நாள் இதை நம்ம கொண்டாடணும்னு சொல்லியிருக்காரு. ஆமா, அந்த மாதிரி.
தமிழிசை சவுந்தரராஜன் அதான் சொல்றாங்க, கன்னியாகுமரிக்கு போயிருக்காங்க.
ஆ.
நிருபர்கள் கேள்வி கேட்டப்ப பாரதி நிறைய புதுமை பெண்கள்லாம் கண்டாங்க, ஆனா கூட அவங்க விருப்பப்பட்டு அந்த மாதிரி ஃபுட்பால் அடிச்சாங்களா இல்ல வற்புறுத்தி போனாங்களாங்கிறத அவங்களுக்கு தான் தெரியும், நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஆனா பிஜேபிக்காரங்க எடுத்து ஃபுல்லா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. சில உடன்பிறப்புகளும் எடுத்து ஷேர் பண்ண உடன்பிறப்புகளையே போராகி போச்சு கடைசியில.
ம். ஆமா, அவங்களுக்குள்ளே ஒரு ஃபைட் வந்துருச்சு அதுல.
ஆமா, அதிமுகவுடைய பொதுக்குழு வழக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்தது.
ம்.
53வது நம்பரா லிஸ்ட் ஆச்சு. எடப்பாடி பழனிசாமி நெயில் பைட்டிங் மூமெண்ட்ல தான் இருக்காப்புல. அப்பா வழக்கு வரணும், சீக்கிரம் தீர்ப்பு வரணும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா இறுதி விசாரணை வேற அல்லவா. OPS வந்து என்னன்னா எப்படியாவது தள்ளி போகணும்னு தான் அவருடைய ஆசை.
ம்.
இன்னைக்கு அந்த வழக்கு வந்து மத்தியானத்துக்கு மேல வரும் அப்படின்னாங்க. 2 மணிக்கு மேல 4 மணிக்கு மேலன்னு சொல்லிட்டு இப்ப மணி 6 ஆயிடுச்சு, அந்த வழக்கு வரவே கிடையாது.
ம்.
நாளைக்கு வந்து தள்ளி போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஓ!
அப்படி இல்லாத பட்சத்துல 4ஆம் நாளைக்கு நிச்சயம் அந்த வழக்கு வந்து தீர்வுறாங்க.
ஓ!
ஓ
OPS வந்து அவரு அப்பா அதுவாவே தள்ளி போயிடுச்சு. நம்ம தள்ளி போட்டது போகன்ட்டு.
அதான் நம்ம தள்ளி போட்டானா அதுவா தள்ளி போச்சுன்னா என்ன, மொத்தத்துல நம்ம குறிக்கோள் நிறைவேறினா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா அவர் வந்து குஜராத் கிளம்பில போயிருக்காரு.
ம். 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 அதே மாரி இங்க அறிவாலயத்திலயும் ஹேப்பியா இருக்காங்களாமே!
ஆமா, அறிவாலயத்துல ஸ்டாலின் அண்மையில சொல்லியிருந்தாரு, வாரிசு அரசியல் பண்றதுல என்ன தவறு இருக்கு, எங்களுக்கு வாரிசு இருக்கு, நாங்க வாரிசை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாருல.
ம். ஆமா.
அதுக்கான முன்னேற்பாடுகளா பட்டாபிஷேகம் நடக்கிற வேலைகள்லாம் நடக்குது.
ம்.
தலைமைச் செயலகத்துல முதல்வர் அறைக்கு பக்கத்திலேயே உதயநிதிக்கு அறைகள்லாம் ஒதுக்கப்படுதான்.
ம்.
அமைச்சரா பொறுப்பேற்க போறாருன்னு சொல்றாங்க 14ஆம் தேதி அல்லது அதற்கு பிறகு. என்னன்னா ஊரகத்துறை, விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் துறை வழங்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. ஏன் 14ஆம் தேதினா அவருடைய ஜாதகத்துப்படி அப்பதான் நல்லா இருக்கான், அதனால துர்கா ஸ்டாலின் ஆலோசனைப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம். ஓஹோ! ஓஹோ! ஜாதக கணக்கெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு முரசொலியில ஒரு பயங்கரமான கணக்கு போட்டிருக்காங்க.
ஆமா, தப்பு கணக்கு.
ஆமா, தப்பு கணக்கு போட்டிருக்காங்க. என்னன்னா குஜராத்ல வந்து பாஜக வாங்கினது 1.6 கோடி வாக்குகள்.
ம். ம்.
அதுவே எதிர்க்கட்சிகள்லாம் சேர்ந்து 3.2 கோடி வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா தேர்தல் ஆணையத்தோட தரவுகளை எடுத்து பார்க்கும்போது பாஜக வாங்கினது 1.6 கோடி தான்.
ம்.
ஆனா எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமா 1.4 கோடி தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விக்கிபீடியா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணிட்டு மொத்த வாக்காளர்கள் எவ்வளோன்னு பார்த்துருக்காங்க குஜராத்ல 4.9 கோடி.
ம்.
அதுல இருந்து பாஜக வாங்கின 1.6 கழிச்சுட்டு மத்தவங்க எல்லாமே எதிராக தான் இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனா வந்து என்னன்னா எல்லாரும் வாக்கு போடல.
ம். ம்.
4.9 கோடி வாக்குகள் அங்க போலாகல.
ம்.
64% வாக்குகள் தான் போலாச்சு.
ஆமா,
இவங்க என்ன கணக்குல இந்த கணக்கை வச்சு போட்டிருக்காங்கன்னு தெரியல.
எங்களோட கணக்கு சரிதாங்க, நாங்க பிஜேபி தோத்துருச்சாங்க, ஜெயிச்சாலும் தோத்துருச்சாங்க, அந்த கணக்கை பாருங்கன்னு சொல்றாங்க.
அப்படின்னு இருக்காங்க. ஆமா, கூட்டி கழிச்சு பாருங்கன்றாங்க. ஆனா கணக்கு தப்பா தான் இருக்கு.
ஆமா, அதேதான். இப்ப பாருங்க, அண்மையில ஒரு ரயில்ல இருந்து தண்ணி வர வீடியோ எடுத்து போட்டு வந்தே பாரத் ரயில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அது பார்த்தா 2019 இருந்த வீடியோ.
ம்.
ஆனா ஊனா எதையாவது தூக்கிட்டு வந்துடுறாங்க உடன்பிறப்புகள்.
ம்.
தப்பு கணக்கா இருக்கு. ஓகே, இன்னொன்னு என்னன்னா, இப்பதான் மாண்டஸ் புயல் போச்சு.
ம்.
ஆனாலும் பாருங்க, இன்னைக்கு நாளைக்கு நாலா நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க மிதமான மழையிலிருந்து கனமழை வரைக்கும் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
ஆமா, அந்த 16ஆம் தேதிக்குள்ள இன்னொரு காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து உருவாகுதான். அது புயலா மாறுமா இல்லையாங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, கொஞ்சம் வலு விளந்துருச்சான், பட் வலுப்பெற்றுதுன்னா புயலா மாறும்.
ம்.
அதுக்கு போய் பேர் வச்சிருக்காங்க, மெக்கா.
ம். மெக்கா, மாண்டஸ் மெக்காவா இப்ப?
ஆமா, மெக்கா புயல் மிரணா நோக்கி வருமா இல்ல எங்க வருங்கிறது இயற்கைக்கு தான் வெளிச்சம்.
ஆமா, தெரியல.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாண்டஸ் புயலை பத்தி பேசும்போது நேத்து அறிவாலயத்தில் நடந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்துகிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேத்துல இருந்து எனக்கு ஒரு போனா வந்துட்டே இருக்குது, என்னால வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு பாராட்டிட்டே இருக்காங்க ஃபோன் பண்ணி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. புயலை ரொம்ப சிறப்பா கையாண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்களாம்.
ஆமா, என்னன்னா சென்னை வாசிகளாகட்டும் தமிழ்நாடு முழுக்க வட பகுதியில் இருக்கிற மக்களாகட்டும் புயல் வந்துச்சாங்கன்னா அது சரியாகிறதுக்கே ஒரு 3 நாள் ஆகும்.
ம். ம்.
அப்படியே பழக்கப்படுத்திருக்காங்க. நம்ம அவ்வளவு வேகமா முன்னாடி ஆட்சி செஞ்சவங்க பழக்கப்படுத்தி வச்சிருந்தாங்களே, அதனால என்னப்பா நைட்டு வந்தோம் தூங்கணும், காலையில எழுந்திரிச்சு பார்த்தா புயல் வந்ததுக்கான அடையாளமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க.
ம்.
அதனால எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க போல இருக்கு முதல்வருக்கு.
ஆ. ஆனா புறநகர் பகுதியில வந்து பிரச்சனைகள் இருக்கதா தான் சொல்றாங்க. அதையும் அரசு கவனத்துல எடுத்து சரி பண்ணணும்.
ஆமா, இங்க இருக்கிற மக்களுக்கு வாக்கு இருக்கு, அதே சமயத்துல புறநகர் மக்களுக்கு வாக்கு இருக்குங்கிறத திமுக அரசாங்கம் உணர்ந்து வந்து செயல்படணும்.
ம். ஆமா. இன்னொன்னு அந்த நிகழ்ச்சியில பேசும்போது, நான் நம்பர் 1 முதல்வருங்கிறதுல வந்து எனக்கு பெருமை கிடையாது. தமிழ்நாடு நம்பர் 1ஆ மாத்தணும். அதையும் இந்த ஸ்டாலின் செஞ்சு காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து நான் சாதாரண ஸ்டாலின் இல்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் பேசியிருக்காரு.
லென்த்தா போகுது, மத்தவங்க பாராட்டுறாங்க ஓகே.
ஆமா, அவரே அவரை சொல்லியிருக்காரு. இன்னொன்னு நிறைய படங்கள் பாக்குறாங்க போல, அதுதான் வந்து பஞ்ச் டைலாக்லாம் சொல்றாரு.
ஏங்க அவருடைய மகன் தானே வார வாரம் பல படங்களை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, படம் பார்க்காம இருப்பார் முதல்வர்.
ஆமா. ம்.
சரி ஓகே, இந்த சைடு வாங்க. படம் காட்டிக்கிட்டு இருக்காங்க அதிமுகவில் OPS CBS மாறி மாறி.
ம்.
குஜராத்ல Bhupendra Patel இன்னைக்கு பதவியேற்க போறாரு.
ம்.
எனவே இப்ப ஏத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த பதவியேற்பு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நேத்து ஈவினிங்கே கிளம்பி போயிருக்காரு. யாருன்னா ஓ பன்னீர்செல்வம்.
OPS. ஆமா. பாஜகவோட கூட்டணியில இருக்க கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்காங்களாம். அது மாதிரி எடப்பாடிக்கும் அழைப்பு வந்திருக்கு, OPSக்கும் வந்திருக்கு. எடப்பாடி வந்து எனக்கு முன்னாடியே சில நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதா ஒத்துக்கிட்டேன், அதனால வர முடியாது அப்படின்னு சொல்லி வாழ்த்து கடிதம் மட்டும் அனுப்பிச்சிருக்காராம் பூபேந்திர பட்டேலுக்கு.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி வேலை இருக்கு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன கூட இருந்த 5 பேர் ஒருத்தர் கிளம்பி போயிட்டாப்பா நமக்கு வேலையா வெட்டியா, இதோ சார் நான் வரேன், வா ஃபிளைட் பிடிச்சி வரேன்னு சொல்லிட்டு.
ஆமா. நேத்தே போயிட்டாரு. இன்னைக்கு பதவி ஏற்புக்கு நேத்தே போயிட்டாரு.
அதான் இன்னைக்குதான் ஊபி முதல்வர், அசாம் முதல்வர், மத்திய பிரதேச முதல்வர்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க.
ம். முதல்வர்கள் எல்லாம் வேலை இருக்கும், கொஞ்சம் லேட்டா வராங்க.
முன்னாள் துணை முதல்வர் கிளம்பி போயிருக்காருங்க.
ம்.
இன்னைக்கு வந்து நட்டாவெல்லாம் பார்த்து பேசியிருக்காரு.
ம்.
கூட அவருடைய மகன் ரவீந்திரநாத் குமாருமே வந்து இருந்தாரு.
ம்.
20 அமைச்சர்கள் Bhupendra Patel கூட சேர்ந்து இன்னைக்கு பதவி ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, பதவி ஏத்துக்கிட்டு இருக்காங்க. OPS வந்து எதுக்காக போயிருப்பாரு? அந்த G20ல இவர் கூப்பிடல அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு.
கூப்பிடல,
இதுல நம்ம போய் நம்மளும் வெயிட்டு தான் அப்படின்னு காட்டுறதுக்காக போயிருக்காரா?
முன்னாடி கடிதமே எழுதியிருக்காரு.
ஆ.
குஜராத்ல ஜெயிச்ச உடனே 2 பக்கம் கடிதம் எழுதியிருக்காரு.
ஆ.
என்ன எழுதியிருக்காரு?
என்னைய கூப்பிடுங்கண்ணா.
இல்ல, ரொம்ப சிறப்பா நீங்க வந்து செயல்பட்டு இருக்கீங்க, நானும் நீங்களும் இணைஞ்சு வந்து பணியாற்றலாம், நான் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன், நம்ம நட்பு தொடர வேண்டும்.
ம். ஓ! யாரு? பூபேந்திர பட்டேலுக்கா இல்ல?
மோடிக்கு அமித்ஷாவுக்கு நட்டாவுக்கு எழுதியிருக்காரு.
ஓ! ஓகே, ஓகே. எனக்கு துணை முதல்வர் பதவி ஏதாவது குடுங்கய்யா அப்படின்னு கேட்க போறாரு குஜராத்ல போய்.
குஜராத்ல எல்லாம் தர மாட்டாங்க, அது தமிழ்நாட்டுலதான்.
ஆனா அவரே சொல்லியிருக்காரு, துணை முதல்வர்ங்கிறது எந்த அதிகாரமும் இல்லாத பதவி அப்படின்ட்டு.
ஆனாலும் பரவாயில்ல, துணை முதல்வரா இருக்கேன், குஜராத்ல இருந்தா என்ன, தமிழ்நாட்டுல இருந்தா நான் டம்மி தானே இருக்க போறேன், அதனால தாங்கன்னு கேட்பாராங்க.
குடு. ஆமா அப்படின்னு சொல்லியிருப்பாரு போல போயிட்டு. ம். கேட்டாலும் கேட்பாரு, அவரை சொல்ல முடியாது.
ஓகே, என்னன்னா EPS ரொம்ப வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
G20 அந்த ஆலோசனை கூட்டத்திலே எடப்பாடி பழனிசாமி மோடி கூட இருந்து போட்டோக்கெல்லாம் ரிலீஸ் பண்ண இவருக்கு உடனே
ஆமா. அதுவும் இடைக்கால பொதுச் செயலாளர்னு வேற அந்த லெட்டர்ல வேற போட்டது இவரை ரொம்ப அப்செட் ஆக்கிருச்சு.
ஆமா ஒரே ஸ்டொமக் பேர்ன் ஆயிடுச்சு. இதா பாரு எனக்கு லெட்டர் வந்திருக்குல்ல, இதான் நானும் போறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வேளை பிளைட்ல ஃபுட்போர்டு அடிக்க முடியாது, இல்லாட்டி ஃபுட்போர்டு அடிச்சுக்கிட்டே கிளம்பி போயிருவாப்புல OPS அங்க.
ஆ. <laughs> பதவியேற்புக்கு போயிருக்காரு. <laughs> ஆமா. ஆனா எடப்பாடி வந்து வாண்டடா இத தவிர்த்திருக்கதாவும் சொல்றாங்க.
இன்னொன்னு
ஏன்னா இவர் இப்போ OPS போற இடத்துக்கு நம்ம போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் சும்மா ஒரு வாழ்த்து கடிதம் மட்டும் எழுதிட்டு நின்னுட்டதாகவும் சொல்றாங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா 200 சாதுகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்களாம் அந்த Bhupendra Patel பதவியேற்பு விழாவுக்கு.
ம். ஓ!
அதுல ஒரு சாது நினைச்சாங்கன்னு தெரியல OPS.
ஓ! அதுதான் போயிருக்காரா? OPS.
ஆமா, ஆனா வந்து காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வெற்றி வாய்ப்புலாம் இருந்தது, ஆனா எங்களை காலவாரி விட்டது யாருன்னா ஆம் ஆத்மி கட்சி தான்.
சரி, சரி. ம். ம். ஆமா.
அதே மாதிரி காங்கிரஸுடைய அமைதியான பிரச்சாரம் எங்கேயுமே எடுபடவே இல்லை. அதெல்லாம் ஒரு ஃபீட்பேக்கா எடுத்துக்கிட்டு அடுத்த வர தேர்தலில் முன்முனைப்போட வந்து செயல்படணும்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு.
ம். ஆமா.
சரி,
கோவா, உத்தரகாண்ட்ல பண்ண மாரியே தான் எங்களுக்கு குஜராத்லயும் பண்ணிட்டாங்க ஆம் ஆத்மின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, என்னன்னா ஓகே இந்த வருஷம் ஓகே, முன்னாடி 10 வருஷம் சொத்துட்டே தானப்பா இருக்கீங்க.
ம். அதுதான். ஆனா இத மட்டும் சொல்லிட்டு வாக்கு வங்கியே உடைச்சிருக்கிறது வந்து உண்மைதான் ஆம் ஆத்மி.
ம்
ஆனா அதுக்கு இனிமே இடம் கொடுக்க கூடாதுன்னு ஏதாவது பண்றாங்களான்னு பார்ப்போம்.
ம்
தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வேற பதவி ஏத்திருக்காருல்ல, அவர் ஏதாவது பண்றாரா?
ம். அவரே வந்து ஒரு ப்ராக்சி லீடர் மாதிரி தான் இருக்காரு.
நம்ம
ராகுல் காந்தி என்ன சொல்றாரோ, சோனியா காந்தி என்ன சொல்றாரோ அதை கேட்டுதான் அவர் வந்து செயல்படுறாரு.
ம்.
இப்ப கூட பாருங்க, Himachal Pradesh ல குஜராத் பதவியேற்பு விழா அந்த முதல்வர் வந்து பதவி ஏத்துக்கிட்டாரு.
ம். ம்.
ராகுல் காந்தி தான் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணாங்க.
ஆமா. ஆனா ஹிமாச்சல்னு சொன்னோன்னே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. ஹிமாச்சல் தான் நட்டாவோட சொந்த மாநிலம். அங்க மட்டும் நட்டாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா என்ன பாஜகலையும்?
நட்டுட்டு போயிருச்சு.
யூபியில ஜெயிச்சப்பயே மோடியும் அமித்ஷா 3 பேரும் தான் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனா நட்டாவை தள்ளி விட்டுட்டு இவங்க 2 பேரும் மட்டும் டாடா காட்டினாங்க.
ஆமா, நட்டா கூட வந்தாப்புல அப்பாலே போ.
அங்க மல்லிகார்ஜுனா கார்கேனா இங்க நட்டா, அப்படிதான் இருக்கு தலைவரா இருக்கிறவங்களுக்கு. இப்போ ஹிமாச்சல் பத்தி பேசணும்னா நேத்து வந்து சுக்வீந்தர் சிங் சுக்கு வந்து பதவி ஏற்றிருக்காரு முதலமைச்சரா.
ம்
அங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு என்ன ஒரு பயம் இருந்துச்சுன்னா, எங்க ஆபரேஷன் லோட்டஸை திறந்து எம்எல்ஏக்களை தூக்கிடுவாங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க காங்கிரஸ்ல.
ம். ஆமா, ஜெயிச்சுட்டும் பயந்துகிட்டு இருந்தவங்க யாருன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான்.
ஆமா, காங்கிரஸ் பயந்துகிட்டு இருந்தப்ப அங்க பிஜேபி முதல்வரா இருந்த ஜெய்ராம் தாக்கூர் வந்து நான் தோல்வியை ஒத்துக்கிட்டு பதவி விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க பாருங்க.
அப்பாடா.
விட்ட உடனே அடுத்தது வந்துருச்சு. அவங்களோட பரம்பரை வியாதியா இருக்க அந்த உட்கட்சி பூசல், யாரு முதல்வர் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ம்
அந்த ஆலோசனை கூட்டத்துல அதிக எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கிறது வந்து சுக்வீந்தர் சிங் சுக்குக்கு தான். அவர் வந்து அவரை முதல்வராக தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்லி மூத்த தலைவர்கள்லாம் வந்து முடிவெடுத்தாங்க. ஆனா மாநில தலைவர், ஹிமாச்சல் மாநில தலைவராக இருக்க பிரதீபா பாட்டீல் வந்து நீங்க எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்ப கிளம்புனாங்க.
ம்
அதுவும் அந்த பூபேஷ் பாகல் தான் அங்க வந்து சத்தீஸ்கர் முதல்வர் இருக்கார்ல, அவர் தான் அங்க வந்து தேர்தல் பொறுப்பாளராக இருந்தாரு.
ம்
அவர் வந்து காரெல்லாம் மறிச்சுட்டாங்க. நீங்க ஏன் என்னோட கணவர் மறைந்த வீரபத்ர சிங் பேரை சொல்லி தான் நீங்க ஓட்டே வாங்குனீங்க, எப்படி எனக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, என்னோட ஆதரவாளர் அக்னிஹோத்ரிக்கு தான் நீங்க முதலமைச்சர் பதவி கொடுக்கணும்னு சொல்லி பயங்கர கலாட்டா பண்ணிட்டாங்க.
ம் ம் ம். குடுக்கலைன்னா ஆபரேஷன் லோட்டஸ் நாங்களே அமல்படுத்துவோம், பாத்துக்கோங்க.
ஆமா, அந்த மாதிரி ஒரு மூட்ல இருந்தாங்க. அப்புறம் பேசி ஒரு மாதிரி அவருக்கு துணை முதல்வர் பதவி, அங்கேயும் துணை முதல்வர், எதுவுமே இல்லைன்னா அதான் எதுவுமே இல்லைன்னா துணை முதல்வர் பதவின்னு ஒண்ணு கொடுத்துட்றாங்க.
ம். டம்மி போஸ்ட். ம்
சரி அக்னிஹோத்ரி கொடுத்துட்றோம், அதனால பிரச்சனை பண்ணாதீங்கன்னு ஒரு மாதிரி சமாதானம் ஆகி நேற்று வந்து அவர் முதலமைச்சரா சுக்வீந்தர் சிங்கும், துணை முதல்வரா அக்னிஹோத்ரியும் பதவி ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா, சிம்பிளா நடந்தது.
ரொம்ப சிம்பிளா தான் நடந்துச்சு அந்த பதவியேற்பு.
என்னன்னா முதல்வர் வந்து அவருடைய அம்மாவை கூட்டிட்டு வர்றாரு மேடைக்கு. ராகுல் காந்தி கிட்ட பிரியா காந்தி கிட்ட அறிமுகம்லாம் படுத்துறாங்க.
ம். ம்.
அறிமுகப்படுத்திட்டு திருப்பி முதல்வர் வந்து தாயாரை கீழே இறங்க வரப்ப ராகுல் காந்தி பார்த்துட்டு இல்ல இல்ல அவங்களுக்கு ஒரு மேடையில ஒரு சேர் போடுங்க, அவங்க பக்கத்துல உட்கார வைங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சாங்க.
ஆமா. நெகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் அங்க நடந்துச்சு.
ஆமா, மேன்மக்கள் மேன்மக்களேன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை பாக்குறப்ப நமக்குமே சந்தோஷமா தான் இருந்தது.
ம். ஆமா. நல்லா
மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது.
ம். ஆனா இனிமே அங்க எதுவும் இந்த உட்கட்சி பூசல் நீடிக்காம பாத்துக்கணும்.
ஓகே,
இல்லன்னா 5 வருஷம் ஆட்சி தப்பிக்காது. இடையிலே ஏதாவது பாதி பேர் உடைச்சிட்டு போயிட்டாங்கன்னா.
டமார் ஆயிடும். அப்புறம் ஆபரேஷன் லோட்டஸ் வந்து பயன்படுத்திடுவாங்க.
ம்.
நேத்து பிரதமர் மோடி வந்து மகாராஷ்டிராவுக்கும் கோவாவுக்கும் வந்து போயிருக்காரு.
ம்.
அங்க நாக்பூர்ல வந்து பேசினவரு சில அரிய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ஆ.
அரசியல்வாதிகள் எப்பயுமே குறுக்கு வழியை பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி வாக்கு கேட்கிறப்ப செய்ய முடியாததெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி வந்து கிளாஸ் எடுத்துட்டு போயிருக்காரு.
ம்ஹ்ம்.
மகாராஷ்டிரால குறுக்கு வழியில ஆட்சி அமைச்சது யாரு?
யாரு? யாரு? அவர் வந்தாருங்க. ஏக்நாத் ஷிண்டே வந்து அவராவே வந்தாரு. உத்தவ் தாக்கரே மேல இருக்க கோவத்தால. அப்படிதான். ஆ.
அவரே வந்தாருன்னா நாங்க நியாயஸ்தன், நாங்க தர்மப்படி நேர்மைப்படி நடக்கிறோம்னா நாங்க எதுக்கு அதை ஏத்துக்கிறோம்?
ஆ.
அப்பா சரிப்பா, நீ வந்து எங்கப்பா நின்னு ஜெயிச்ச?
ம்.
மகாராஷ்டிரா உத்தவ் தாக்கரே கூட நின்னு ஜெயிச்ச, அதுல இருந்து நீ ரிசைன் பண்ண, அந்த சின்னத்துல இருந்து ரிசைன் பண்ணிட்டு திருப்பி தேர்தல் வச்சு எங்க சின்னத்திலேயே கூட நில்லுங்க, தாமரை கூட நில்லுங்க, ஜெயிச்சு வாங்க.
ஆ. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க பிஜேபியில கேட்டா. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக ஏக்நாத் ஷிண்டே எங்களோட வந்தாரு, சேர்ந்துட்டோம் அப்படித்தானே சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க.
அப்படிதான்
ஆனா அங்கேயே நின்னு பேசியிருக்காரு பாருங்க, எவ்வளவு தைரியமா பேசியிருக்காரு.
எங்க பண்ணாங்களோ கடந்த ஒரு வருஷம் முன்னாடி தான் நடந்த அந்த குத்தெல்லாம் வந்து பாத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ. இல்ல, ஆனா அவங்க எங்கேயுமே அதை பேச முடியாது. ஏன்னா எல்லா மாநிலத்திலயும் இதை பண்ணியிருக்காங்க. பல மாநிலத்திலயும் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
கோவாலையும் பண்ண முடியாது.
கோவால பண்ணிட்டாங்க, போன தடவையே பண்ணாங்கல்ல.
அதான் சத்தியம் போட்டுட்டு வந்தா காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் அப்படியே உருவிட்டாங்க.
எவ்வளவு. அது
எப்பா நீ வந்து சாமி முன்னாடி சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்க, சாமின்னா எங்களுக்கு உயிர், உங்களுக்கு உனக்கு தெரியுமா இல்ல தெரியாதா?
ம்.
அப்படி சாமி முன்னாடி சத்தியம் மட்டும் இப்படி வந்து பண்றது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்து அவங்களுக்குலாம் அனுப்பியிருக்கணும்.
ஆமா.
ஆனா பிரதமர் மோடி வந்து கண்ணாடின்னு நினைச்சு பேசியிருக்காரு.
ஆ. ஆமா.
முருகேசா அது கண்ணாடி.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு வெளியே பேசிட்டாரா என்ன, குறுக்கு வழியில போக கூடாதுன்ட்டு.
அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துல வந்து நம்ம பொருளாதாரம் நல்ல மேல போய்கிட்டு இருக்கு, எதிர்கட்சிகள்லாம் பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கண்ணு வச்சுக்கிட்டு இருக்காங்க, பொருளாதாரத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். ஆஹா. ம்.
அப்புறம் எதுக்கு வந்து போன வாரம் தான் அது ஆர்பிஐ வந்து ரெப்போ ரேட்டை வந்து ஏத்தி இருக்கு, எல்லாருக்குமே இஎம்ஐயோடைய அந்த டியூரேஷன் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க, இஎம்ஐயோடைய அந்த மந்த்லி காஸ்ட்டும் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அவங்க அப்படி ஒண்ணு சொல்ல, இவங்க இப்படி ஒண்ணு சொல்ல, எப்பயுமே அப்படிதான் இருக்கும், ஏழாம் பொருத்தமா இருக்கும்.
சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒண்ணு சொல்லிருவாங்க.
ஆர்பிஐ வந்து ஒரு விதமா சொல்றது கணக்கிட்டு ஆர்பிஐ சொல்றது ஏத்துக்க முடியும்.
ம்.
நிர்மலா சீதாராமன் உயர் பதவியில் இருக்காங்க, நிதியமைச்சர் இருக்காங்க, அவங்க சொல்றது ஏத்துக்க முடியும்.
ம். ம்.
ஆனா எவ்வளவு தூரம் வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷனா இருக்காங்க பாருங்க.
முரணா இருக்கு. ஆமா, பொருளாதாரம் வளருதுன்னா வேலை வாய்ப்பெல்லாம் கரெக்டா இருக்கணும். ஆனா கடந்த 3 மாசத்துல வேலை வாய்ப்பின்மை விகிதம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போயிருக்கு. இப்ப கிட்டத்தட்ட 9 தொடப்போகுது, 9% தொடப்போகுது. 100ல 9 பேர் வேலை இல்லாம இருக்காங்கங்கிற மாதிரியான ஒரு நிலைமை உருவாயிட்டு இருக்கு.
ஆமா, இது என்னன்னா அடுத்த வருஷம் ரெசெஷன் வரப்போகுது, இன்னும் அதிகமாக போகுதுன்னு சொல்றாங்க.
ம்.
உலக நாடுகள் அந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்தியாவுக்கு வராதுன்னு சொன்னா கூட பாதிப்பு அடிக்காமையா இருக்கும்.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, நேற்று வந்து திருப்பூர் மாவட்டத்துல வேற வேற கட்சியில இருந்து அதிமுக இணைஞ்சிருக்காங்க 1000க்கும் மேற்பட்டவங்க.
ம்ஹ்ம்.
அங்கிருந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, பாருங்க மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்றதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
இந்த 14ல இருந்து ஒரு கூடிய விரைவில் அவருக்கு பட்டாபிஷேகம் நடத்தி முடிப்பாங்க.
ம். ம்.
நாங்க ஆட்சியில இருந்த வரைக்கும் சினிமாக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவங்களே ஒரு இதா சுதந்திரமா இயங்கிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, வாரத்துல ரிலீஸ் ஆகிற எல்லா படங்களும் அவங்களுடைய பேனர் தான் வந்து ரிலீஸ் ஆகுது, அவங்களோட சுதந்திரமே பறி போகுது.
ம்.
வேற ஒரு பேனரை ரிலீஸ் பண்ணணும்னா இவங்களுக்கு 20% கட்டிங் வேற கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மகன் ரெண்டு பேரையும் வந்து கிளிகளையும் கிழிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
அதே சமயத்துல அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, உங்க மகனுக்கு நீங்க அமைச்சர் பதவியாவது கொடுத்துட்டு போங்க, ஆனா படத்தை மட்டும் ப்ரொமோஷன் பண்ணாதீங்க முதல்வரே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ஓ! அப்படி சொல்லியிருக்காரு.
அது நியாயமா இருக்கா இல்லையா?
ஆமா, நியாயமா தான் இருக்குது. ஏன்னா படத்த தான் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே அந்த படத்த பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொன்னு அண்ணாமலை வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. அவரு முன்னாடி வந்து என் ரத்தத்துல மன்னிப்பெல்லாம் இல்லைன்னு சொன்னார்ல, இப்ப என்ன இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ரத்தத்துல என்ன இருக்கா?
என்ன இருக்கான்? திமுக எதிர்ப்புங்கிறது அவர் ரத்தத்திலே இருக்கான். அவர் ரத்தத்துல மட்டும் இல்ல, பிஜேபியில இருக்க எல்லா ரத்தத்திலயும் இருக்கான்.
தயவு செஞ்சு பிஜேபிக்காரனா எங்க பிளட் டெஸ்ட் எடுக்கிறீங்கன்னு சொல்லுங்க, என் ரத்தத்துல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமா, எனக்கும் ஆசையா இருக்கு. எங்க சார் எடுக்கிறீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
ஓ பாசிட்டிவ் தான் இருக்கு என்னோட ரத்தம்.
ஆனா கட்சிக்குள்ளே அவருக்கு அவ்வளவு எதிர்ப்பு இருக்கு. இதுல இவர் திமுகவை எதிர்க்கிறேன்னு கிளம்பிட்டு இருக்காரு.
ஆமா, பிஜேபிக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்குல்ல, காங்கிரஸோட தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ம்.
யாரும் இது வரைக்கும் கைகலப்பு மட்டும் ஆகல, கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம்லாம் சொல்றாங்க.
ஓ, அந்த அளவுக்கு போகுமா? உருட்டுக்கட்டையெல்லாம் பறக்குமா?
ஆமா, கமலாலயத்துக்குள்ளாரியே அந்த WWF இதெல்லாம் கட்டி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க,
ம். ஓ, குத்து சண்டையெல்லாம் நடத்துவாங்க போல போ அப்படிங்கிறாங்க.
அந்த அளவுக்கு இருக்கு. சர்பாட்டாவா இடியாப்ப பரம்பரை அந்த அளவுக்கு இருக்காங்க கமலாலயத்துல.
ம். ஆமா, திருச்சி சூர்யா வந்து வெளியே வந்தாலும் அண்ணாமலைக்கு மட்டும் ஆதரவா இருக்காரு. அவங்கள எதிர்க்கிறவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு இருக்காரு வெளியே இருந்து.
ஃபுல்லா ஓப்பன் ஸ்டேட்மெண்டா சொல்லிருக்காரு என்ன நடந்துட்டு இருந்த கட்சியிலன்னு சொல்லிட்டு.
ஆமா.
சூரிய சிவா பேட்டியை டீகோட் பண்ணாலே தெரியும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை இருக்காருல்ல, நான் வந்து பதவிக்கெல்லாம் ஆசைப்பட்டெல்லாம் வர கிடையாது, எனக்கு இப்பயே நீங்க சொல்லிட்டீங்கன்னா வந்து எனக்கு என்னோட ஆடு மாடெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் போய் ஆடு மாடை மேய்க்க ஆரம்பிச்சிருவேங்கிறாரு.
ம். ம்.
இப்பயே கூட பண்ணலாம் அவரு அது.
ஆமா, அது பண்ணலாம். இல்லைன்னா 21,001வது புக்கை வந்து அவர் படிக்கலாம். அவருக்கு நிறைய வேலை இருக்குங்க.
ஆமா,
20,000 புக்கு படிச்சவரு இன்னொரு 20,000 புக்கு படிப்பாரு பதவி இல்லைன்னா.
புக்கு பதவி இல்லை, இப்ப திருப்பி ஜாயின் பண்ண முடியாதுல்ல, ஐபிஎஸ்ஆ ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா சரி திருப்பி எடுத்துக்க மாட்டாங்கல்ல.
ம். ஐபிஎஸ்ஸா ஜாயின். ஆமா, திரும்பி எடுத்துக்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை.
சே, அப்படி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 லட்சத்தி ஓராவது கேஸா போய் புக் பண்ணலாம் அவரு.
ம்.
அதுக்கும் வாய்ப்பு இல்லாம போயிருச்சு.
ஆமா.
இப்ப கடைசியில் ஆடு மாடு மேய்க்க தான் போகணுமா?
மேய்க்க இல்லைங்க, விவசாயம் பண்ண போறாராம்.
அதுதாங்க நான் சொல்றேன், அவருதான். அதான் நான் சொல்லல வருண், என்ன நீ கோத்து வேடிக்கை பாக்குற பத்தியா, அவர் சொல்றதான் நான் சொல்றேன்.
அவர் சொன்னதா? அவர் சொல்றது தானே நம்ம சொல்றோம், கரெக்ட் தான்.
ஜூவில வந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டுரை.
என்னன்னா, பிரதமர் பேர்ல அந்த திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க 2016ஆம் ஆண்டு.
ம்.
பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டம். இந்த இயற்கை பேரிடரால விவசாயிகள்லாம் பாதிக்கப்படுறாங்களா, அப்ப வந்து இந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வந்து மாநில அரசு மத்திய அரசு ரெண்டு பேரும் வந்து சரிசமமா இது பண்ணி விவசாயிகள் வந்து கொடுப்பாங்க.
ம்.
ஆனா ஆரம்பிச்சப்ப சரிசமமா இருந்தது, ஆண்டுகள் போக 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 3ல 2 மடங்கு மாநில அரசு மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருக்கான், மத்திய அரசு கொடுக்கறதே கிடையவே கிடையாதான்.
ம். ஓ!
இப்ப தரவுகள் நீங்க பாருங்களேன், 2016-17 தமிழக அரசு 499 கோடி, மத்திய அரசு 499 கோடி.
ம்ஹ்ம். ம்.
2017-18 556 கோடி, 556 கோடி. 2018-19 690 கோடி, 690 கோடி. 2019-20 889 கோடி, 889 கோடி.
ம்.
ஆனா இப்ப என்ன ஆயிருச்சு, 2020-21 ஆகட்டும், 2021-22 ஆகட்டும், தமிழக அரசோடது 1934 கோடி, மத்திய அரசு 1033 கோடி.
ம்.
21-22 1359 கோடி, மத்திய அரசு 715 கோடி. கொடுக்கறது ஃபுல்லா தமிழக அரசு, ஆனா பேரு மட்டும் அவங்க பேர் வச்சுப்பாங்களா?
ம். பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டமா?
ஆமா.
முன்னாடியே பாதி பாதி தான் குடுத்துருக்காங்க. மாநில அரசு பாதி, மத்திய அரசு பாதி. அப்பவே பிரதமர் காப்பீட்டு திட்டம்னு வச்சது தப்பு. இப்ப எப்படி கம்மியா குடுத்துட்டு வேற பேர் மட்டும் எடுத்துக்கிறாங்க?
ஆமா, பேரு வச்சீங்களே சோறு வச்சீங்களா மொமெண்ட் தான் இது.
ம். ம். ஆமா.
அதே மாதிரி பாத்தீங்களா, சந்திரசேகர் ராவ் பொண்ணு பிஜேபிக்கு தொடர்ந்து வந்து எதிராக செயல்பட்டு இருக்கார் சந்திரசேகர் ராவ்.
ம்.
அவருடைய பொண்ணை கூப்பிட்டு சிபிஐ வந்து ஹைதராபாத்ல 7.5 மணி நேரத்துக்கு மேல விசாரிச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா. அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கு இருக்குல்ல, அதுல ஊழல் நடந்திருக்கதா பிஜேபி காரங்கலாம் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிபிஐயும் அமலாக்கத்துறையும் அதுல விசாரணை நடத்துனாங்க. அதுல வந்து டெல்லி துணை முதல்வர் மணீஷ் சிசோடியாவுக்கு சம்பந்தம் இருக்கு இந்த ஊழல்ல அப்படின்னு சொல்லி அவரையும் விசாரிச்சாங்க. அப்போ வந்து அந்த வரிசையில அமித் அரோரா அப்படிங்கிற ஒரு தொழிலதிபரை விசாரிக்கும் போது அவர் வந்து சவுத் குரூப் அப்படின்னு நடத்துற கம்பெனி நடத்துற கவிதா, அதாவது சந்திரசேகராவோட மகள் உள்ளிட்ட சிலர் நடத்துற அந்த கம்பெனிக்கும் தொடர்பு இருக்கு. அவங்க தான் வந்து ஆம் ஆத்மி தலைவர்களுக்கு வந்து 100 கோடி ரூபாய் வந்து லஞ்சமா கொடுத்துருக்காங்கன்னு சொன்னதுனால அவங்க பேரையும் இந்த வழக்குல இப்ப அமலாக்கத்துறை வந்து சேர்த்திருக்கு. ஆனா வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்க, கவிதா வந்து நான் வந்து இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியில தான் பண்றாங்க, அடுத்த வருஷம் வந்து தேர்தல் வருது தெலுங்கானால, அதனால ஸ்டாரா இருக்கிற எங்க கட்சியில ஸ்டார் வேட்பாளர்களா இருக்கிறவங்க எல்லாம் டார்கெட் பண்றாங்க, இதுதான் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா நேத்து 7 மணி நேரம் வந்து விசாரணை நடத்திருக்காங்க ஹைதராபாத்ல அவங்க வீட்டுல வச்சு.
இன்னும் கொந்தளிக்க போறாரு சந்திரசேகர் ராவ். ஆல்ரெடி வங்கக்கடல்ல தூக்கி வீசுவேன்னாப்புல, அடுத்து இந்திய பெருங்கடல்ல ஏதோ சொல்ல போறாரு அவரு.
ம். ம். அவங்க ஆமா ஏதாவது சொல்லுவாரு. ஆனா 2 பேரை டார்கெட் பண்றாங்க பாத்தீங்களா, ஒரு வழக்கு 2 கட்சி. டெல்லியில ஆம் ஆத்மி, இங்க வந்து சந்திரசேகர் ராவோட டிஆர்எஸ்.
இதேதான் ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொன்னாங்கல்ல, அது பிஜேபியோட இந்த வழக்கு தான் கரெக்டா வந்து பொருந்தும்.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு காலையில இருந்து தமிழ்நாட்டுல ஒரே ட்ரெண்டிங் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறது.
ம்.
இன்னைக்கு போயஸ் கார்டன்ல ஃபுல்லா வந்து அவரோட ரசிகர்கள்லாம் வந்து ஒண்ணு கூட்டிட்டாங்க.
அப்படியா? சரி.
நேற்று நைட்ல இருந்தே ஒண்ணு கூட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
73வது பிறந்த நாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய வீட்டுல இல்ல, வெளியே போயிருக்காங்களாம்.
ம்.
ஆனா காலையில தான் சொல்றாங்க.
இது நைட்டே சொல்லிடலாம். அதான் ரஜினிகாந்த் வெளியே வந்து, ஆனா நேற்று காலையிலேருந்து மழை வேற பெஞ்சிருக்கல சென்னையில, அப்ப கூட கூட்டம் கூமிட்டே இருந்துச்சான் போயஸ் கார்டன்ல.
ஆ. ம். ம், ம்.
காலையில இருந்து பாபா கவுண்டிங் ஸ்டார்ட், ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னா பாருன்னு ரஜினி ரசிகர்கள் உற்சாகமா கொண்டாடுறாங்க.
ம். ஆமா, அந்த படம் வேற ரிலீஸ் ஆயிருக்குல்ல, கூட்டி கழிச்சு பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி.
பாப்போம்.
இன்னைக்கு என்ன 12/12/2022, இதை கூட்டி கழிச்சு பாருங்க கரெக்டா 12 வருதான்.
ம். ஆ. அப்படியா?
இதெல்லாம் ரஜினி ரசிகர்கள் வந்து சொல்றாங்க. தமிழகத்தில் மின் விநியோகத்தில் எந்த பாதிப்பும் இல்லை, செந்தில் பாலாஜி.
மின்கட்டண உயர்வால் தான் ஏகப்பட்ட பாதிப்பு.
காங்கிரஸ் ஜெயிச்சாலும் ஆட்சி அமைக்காதுன்னு தானே நீங்களும் நினைச்சீங்க.
ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன். நீங்க
கலெக்டர் வேலை என்னன்னு தெரியுமாடா?
2K kids சொல்றாங்க, மழை வந்தா லீவ் விடுறது தானே சார்.
எல்லாம் கை தட்டுறாங்க. எல்லா 2K கிட்ஸும் இப்ப இன்ஸ்டாகிராம்ல போய் அந்த கலெக்டர் டேக் பண்ணி தான் கேட்டுட்டு இருக்காங்க, சார் லீவ் விடுங்க லீவ் விடுங்கன்னு.
ஆமா ஆமா.
அது என்ன எல்லா வருஷமும் எங்களுக்கே புயல் அனுப்புறீங்க?
கட்டிலுக்கு அடியில ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் அனுப்புங்க அப்படின்னு கன்னியாகுமரியை காட்டுறாங்க.
அவ சென்னைக்கே வருது, சென்னை புதுச்சேரி நோக்கியே வருது, கொஞ்சம் கன்னியாகுமரி சைட்லாம் போலாமே அப்படிங்கிறாங்க.
இன்னைக்கு அவார்டு வந்து நீங்க யாருக்கு கொடுக்கலான் இருக்கீங்க?
என்ன இப்ப நான் கூட விட்டுட்டேன்,
அண்ணாவா?
அவார்ட்லயாவது அடாப்ட் சொல்லிட்டு இருந்தேன்.
சரி சரி, ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணலாமா? அண்ணா, அவார்டு யாருக்கு நான் கொடுக்க போறீங்க?
அவார்டு வந்து
நீங்க ஆனா வந்து இவருக்கு தான் கொடுத்தாகணும், பிரதமருக்கு.
யாருக்கு?
ஏன்னா திட்டத்தை அவர் பேர்ல வச்சுக்கிறாரு, ஆனா வந்து இதெல்லாம் வந்து மாநில அரசு தான் பாத்துக்கணுங்கிறாரு.
ஆமா,
இன்னொரு பக்கம் வந்து பேசியிருக்காரு கண்ணாடியை பார்த்தே.
கண்ணாடியை பார்த்து யாரும் வந்து குறுக்குழியில் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு.
ம். ஆ.
ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் வந்து பொருளாதாரம்லாம் சரியே இல்லை, எதிர்கட்சியெல்லாம் பொறாமப்படுறாங்க, நான் வெங்காயம் சாப்பிடாதவர்கள் சேர்த்து தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன், என்னை மீம்ஸ் எல்லாம் போய் ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் வேதனை அப்படிங்கிற மாதிரி பேசிக்காங்கல்ல.
ம். ஓ, முன்ன ஓ, அவங்களையும் ஆட்டோல ஏத்திக்கலாமா? ரெண்டு பேருக்குமா?
ஏத்திட்டு மோடி அண்டு நிர்மலா சீதாராமன் இருவருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு கிடையாது, அது மற்றவங்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கு இல்லைன்னு இருக்காங்கல்ல, அதனால ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத விருதாக கொடுத்துடலாம்.
ம். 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 மீறப்படுமா? ம். ம். ஓகே.
எங்கேயாவது சிந்திச்சிருந்தீங்கன்னா சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சிரிச்சிருப்பாங்க. நம்ம ஷோல எங்க அப்புறம் சிரிச்சிருப்பாங்க, நம்ம தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதேதான் அதேதான். நன்றி, வணக்கம்.
நன்றி.
பயனுள்ள வீடியோக்களை எந்த ஒரு ஆட் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்க்க பீப்பிள் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. People, a safe and positive app from India.